வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கிதுல, அதை அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன உள்ள என்ன பண்றா ரசீதா?
நான் என்ன பண்ணுறேன், விருதாக்கிட்ட போய் சும்மா தான் இருக்கிறேன். உனக்கு தான் பல பிஸ்னஸ். ஆமாம், என்ன இப்போ எப்படி போகுது வியாபாரமெல்லாம்?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போகுதுமா வியாபாரமெல்லாம். நல்லா இது சப்ஸ்கிரைபர்லாம் சப்போர்ட் பண்ணுதுங்களுமா. நிறையா பேர் வாங்கியிருந்துச்சோ, நிறைய பேர் வாங்கிட்டு ரிப்ளைவும் பண்ணியிருந்துச்சுவோ. நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா. இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்க அந்த மாதிரி.
கேளுங்களேன். சரிடி சரிடி ஜெயின்சா, கஸ்டமர் திருப்தி ஆனால் நல்லது தாண்டி. ஆமாம், இந்த மாதிரி இதுவும் போட்டு விடுவாண்டி. கமாண்ட் ஆஃப் the டேவும் ஏன்டி போட மாட்டேங்கிறா?
அடுத்தது அதுவும் தாண்டி போட போகுது. ஆமாம், ஒரு தம்பி ஒன்று கமெண்ட் பண்ணியிருக்கு. அந்த கமெண்ட் என்னன்னு பார்ப்போம். போன வீடியோவில் நீ சொன்ன டயலாக்கு தாண்டி இந்த பிள்ளைக்கு பிடிச்சிக்கிது போலக்கு. சூப்பர் டயலாக்கு, மார்க்க வந்து முதல் சந்து, வசூல் ராஜா MBBS படத்தில் வரும்ல அந்த டயலாக் நம்ம சொன்னோம். அதை தேடி கண்டுபிடிச்சி படம் பேரத்தோட போட்டிக்குதுமா. இந்த மாதிரி உங்கள் கமெண்டும் கமாண்ட் ஆஃப் the டேயில் வரணும்னா நீங்களும் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ மாமி மாமி மறுவா என்னடி உங்களுக்கு மறுவா என்ன மாமி மாமி எத்தனை விட மாட்டாங்க அவ்வளோ. அப்பதான் அல்லாண்டு கண்ணை பொத்துனேன். மாமி கொல்ல கதவு எதுவும் திறந்து போடுறீங்களா? சட்டி பண்ண நாய் ஒரு ட்ராப்ல சத்தம் கேக்குதா மாமி? அடி என்னடி சொல்றேன்? ஆமாம்மா, கொல்ல கதவை பூட்டிட்டு தான் வந்தேன். குரங்கு வந்துருச்சா வீட்டுக்குள்ள. இது என்னம்மா இம்மு சாய்ந்து தொலையுது? இப்பதான் அல்லான்னு படுக்கலான்னு படுத்தேன். எந்திரி என்னான்னு போய் பார்ப்போம்.
மாமி அது பழைய துணி வந்து இருக்குதா மாமி? பந்து மாதிரி சுத்தி கொடுங்களேன்.
சந்தேகப்பா உச்சி குடுமி தூக்கத்தில் புலம்புறாளா முழிச்சு குடிக்கிறாளா என்னன்னு தெரியல. உனக்கு எதுக்கு பழைய துணி?
மாமி குரங்கு இல்ல, நாயும் இல்ல மாமி. இந்த பக்கத்துல கிடக்கு பாருங்க ஒரு பூதம். இதுதான் மாமி கொரட்டை விடுது. இது வாயை பழைய துணி வச்சு பந்து மாதிரி சுருட்டி பிரிச்சு விட்டுறலாம் மாமி.
அடி கேளுங்க, என்னடி தூப்பா குழியில திணிக்கிற மாதிரி சொல்றா? உசுறு உசுறு போயிட போகுது. என்னடி இப்படி வரட்ட ஒரு அம்மாடி படுக்க இயலாத.
நீங்களாவது கொஞ்ச நேரமா தூங்குனே மாமி. நான் படுத்ததுல தூங்கவே இல்லை மாமி. திடீர்னு அமேசான் காட்டுக்குள்ள கிடக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு மாமி. முதலையெல்லாம் கத்துற மாதிரி. யாருன்னு பார்த்தா பக்கத்துல இந்த பூதம் கிடக்குது மாமி.
அல்லாவே அல்லாவே தூங்க விட மாட்டேங்கிறாள் ஓல நொய்யி நொய்யிட்டு பேசிக்கிட்டு. வாடா குட்டி முஸ்தபா நம்ம வீட்டுக்கு போவான். சி என்ன மனுஷருவோம், விடிய விடிய பேசுறாளுவோ. சித்த படுக்கலான்னு வந்தாலும் உச்சி குடும்பி ரசீதா எந்திரிச்சு போய் வெளியே புலம்புங்களேன். நெத்திர தானே வருது.
நெத்திர வருது. அடி சித்திரையில பிறந்தவள என்ன பேச்சு பேசுறா பாருங்களேன். எந்திரடி முதல்ல நீ.
அல்லாவே மறுபடியும் உங்களை கூட உட்காந்து எந்திரிச்சு பேசிக்கிட்டே உடம்புல தாக்கத்து இல்லை மாமா.
மறுபடி பேசிக்கிட்டு இருக்கணுமா ஜெயின்சா? என்ன கொரட்டடி விடுற அம்மாடி, எப்படி தூங்குறா?
கொரட்டை அவளை விட்டேன், எப்போதும் விட மாட்டேன். ஒரு சில நேரத்தில் உடம்பு அசதியாக இருந்தால் விடுவோம் மாமா. கொரட்டை விட்டிக்கிறோமோ அதில் தான் நம்மளே முழிச்சிப்போன்னு நினைக்கிறேன்.
படுங்க மாமி, அல்லாண்டு வாயில ஏதாவது டேப்பை ஒட்டிக்கிட்டு படுங்க. மூக்குலான மூச்சு விடுறிய, வாய்க்கு என்ன வேலை இருக்குது? மாடி 10 நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போனாலும் தேவலம்மா. அதெல்லாம் தான் வந்துட்டு போகுது. அவ கொரட்டை விடுறதுக்கு நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு என்னடி சம்பந்தம் இருக்குது? கேளுங்களேன், என்ன மாதிரி சுத்திக்கிட்டு வர்றா வீட்டுக்கு போறதுக்கு. இந்த ஐக்கிது 8 வாசம் தானே அம்மா வீடு. இன்னும் வெளியூர்ல உமா கல்யாணம் பண்ணி கொடுத்தீண்டா மாதிரி ரோடு தேஞ்சிக்க அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும். அல்லாத மறுபடியும் உங்க ரேடியோவை ஆரம்பிக்காதேம்மா, படுங்கம்மா நல்லா இப்பிய. என்ன ஜனங்கள் உலமா பக்கீர் ஜனங்க அம்மாடி, நம்ம கண்ணை மூடிட்டு படுத்துருவோம். போய் படுடி அம்மா, மறுபடியும் கொரட்டை சத்தம் கேட்டு பார்க்கட்டும். உதஞ்சு போடும் ஒரே உதையா, செவத்தை உடச்சிட்டு இப்போ வெளியே போயிடும் மண்டை மண்டங்கிட்டு. அப்புறம் அந்த ரோட்டில் போய் கொரட்டை விட்டு அடிப்பா.
மனுஷன்டா எல்லாம் தான் வரும். நம்ம என்ன கம்ப்யூட்டரா நீங்கள் சொன்னவொடனே கேட்டுக்கிட்டு போய் அதை செய்கிறதுக்கு? படங்களுவா படங்களுவா, மனுஷரை கூப்பிட்டு வச்சலாமா அலங்க மலங்க அடிக்கிறாளுவா. இனி எங்கேயும் போய் படுக்கக்கூடாதுமா.
ஜெயின்சா எனக்கு ஒரு டவுட் ஜெயின்சா, அன்னைக்கு ரோஜா வரும்போது ஊ ஊன்னு என்னமோ கத்திட்டு வந்துச்சுன்னு சொல்ல பின்னாடி, அது என்ன வாய்க்கும் ஜெயின்சா?
அந்த சந்தேகம் தாண்டி எனக்கு ரொம்ப நாளாக ஆக்கிது. இரு படுத்துக்கிட்டே பேசுவோம், இட்டுப்ப திருவுதுமா உட்காந்துக்கிட்டே இருந்தது. அதெல்லாம் தொலையுது. காலை ஏண்டி சட்டை கொழுவி எட்ட வச்சுக்கிறா?
அது ஒன்றும் இல்லை ஜெயின்சா, காலு கடுக்குது ஜெயின்சா. அதான் செவத்து மேலத்துக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுக்க, இந்த காலெல்லாம் அமுக்கி விடுறியா கையில வச்சு?
அமுக்குவாக அமுக்குவாக.
ஓ மேலே பிடிக்கிறேன். அதுதான் ஜெயின்சாவோட எரிச்சலா வராம நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டான். அது என்ன ஜெயின்சா கத்திக்கிட்டு வந்தது?
சரிடி உச்சி குடும்பே, டென்ஷன் ஆகாதாடி. ஆமா அதான் ஒரு நாளைக்கு நம்ம என்ன செகண்ட் ஷோ படத்துக்கு போயிட்டு என்னான்னு செக் பண்ணிட்டு வந்துடுவோமா உச்சி குடும்பே? எப்படி நம்ம ஐடியா?
ஜெயின்சா நான் சில நேரத்தில் ஏன் தெரியுமா உன்னை சில நேரத்தில் வாடி போடின்றேன், இந்த மாதிரி ஏதாவது பதில் சொல்றதுனால தான். நோம்பு நேரத்தில் எப்படி ஜெயின்சா இருக்கும்? நோம்பு முடிஞ்சு போகுமா?
சரிடி ஆமாடி சரிடி சரி உச்சி குடும்பி கோவப்படாதடி. இது உன் மாப்பிள்ளை இப்போ வர்றாங்க, தைலமெல்லாம் கொண்டு வருவாங்களா?
அப்படியே பேசினா ஒன்று ஒன்றா கேட்பியே, நாங்கள் திரும்பி படுத்துருவோம் ஜெயின்சா. அப்புறம் தைல பாட்டெல்லாம் கொண்டு வராதேன்ட்டேன். உங்கள் ஊரில் வந்து கடை வைக்கணுங்க, காசா கொண்டுகிட்டு வாங்கன்ட்டு எல்லாத்தையும். ஆமாம் ஏன் ஜெயின்சா உனக்கு தைல பாட்டில் வேணுமா?
ஆமாண்டி உச்சி குடும்பி, நானும் உன்ன மாதிரி தான். எங்கள் வீட்டில் சில நேரத்தில் சட்டை கொழி வேணா காலை வச்சுப்பேன், காலு கடுக்குமா. தைல பாட்டில் இருந்துச்சுனாக்கா தேய்ச்சிக்கிட்டாலான்னு காலை நீட்டிக்கிட்டு படுத்துக்கிறலாம்ல. சொல்றியா ஒன்று?
சரி ஜெயின்சா, உன்னை பார்த்தா பாவமாகுது, உனக்கு வேணா ஒன்று சொல்கிறேன், வாங்கிட்டு வர சொல்கிறேன். இது எனக்கு உங்கள் ஜெயின் சாரீஸ் கலெக்ஷன் எனக்கு புடவை மட்டும் கொஞ்சம் விலை குறைச்சி தரியா?
நானே கம்மியாக தான் லாபம் வச்சுக்கிறேன். நாங்கள் வந்து நம்ம மடியில தான் கையை வைப்பாளுவா. சரிடி உச்சி குடும்பி, நீ வாங்கு, உனக்கு ஒரு 50 ரூபா குறைச்சி தர்றேன்.
அல்லாவே சந்திரனி பரவாயில்ல கூப்பிட்டது பெரிய துன்பமாலமா போயிருச்சு. ஜெயின்சா வாய முடிஞ்சு படுவண்டி, என்ன பேச்சுமா அம்மாடி, புலம்பி தள்ளுறாளம்மா.
வாடி உச்சி குடும்பி, நம்ம கோவச்சுக்கிட்டு எந்திரிச்சு போமாடி. நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம், என்ன இதுங்கிறோம்.
ஆமாம் ஜெயின்சா. ஜெயின்சா உங்கள் வீட்டில் ஏசி ஓடுமா?
என்ன அது ஏசியா? எங்கள் ஊரில் காத்தாடியா கொஞ்சம் கடை கடைன்னு தாண்டி ஓடும்.
என்ன ஜெயின்சா சொல்கிறா, உங்கள் வீட்டில் ஏசி இல்லையே? வாசல்ல ஏசி இருக்கிற மாதிரி ஸ்லாப்பு மேலே ஒரு அவுட்டர் மட்டும் இருக்கு.
நீனு ஏமாத்திட்டேடி. அது வெறும் டப்பாடி. எங்கள் வீட்லையும் ஏசிக்கிற மாதிரி காட்டுறதுக்காக வாங்கி ஒன்று பழைய இரும்புக்காரன் கொண்டுக்கிட்டு போனா குர்றான்னு வாங்கி மேலே தூக்கி வச்சுக்கிறேன். <laughs> எப்படி?
ஆமா, அப்புறம் ஏசி ஒன்ற மாதிரி கீழே எப்போதும் தண்ணி ஈரமா இருக்குமாடி, என்ன பண்ணுவா ஜெயின்சா?
என்னாடி பேசிக்கிட்டு இருக்கும்போது டீங்கிறா?
டீனா சொல்லிவிட்டேன். வெறும் டப்பா வச்சுட்டு இருக்க உன்னை டீன்னு சொன்னா என்ன, டான்னு சொன்னா என்ன? வெறும் டப்பா தானே நீ?
உச்ச குடும்பே இந்த ரகசியத்தை அப்படி சொல்லிவிடாதடி, சரியா?
உச்ச குடும்பி அல்லாண்டு படுக்க மாட்டா. செவத்து விளையாடி காலை வச்சுக்கிற அப்பா பெயிண்ட் அடிச்சது. காலை நீட்டு படி நேரா பெரிய மனுஷராட்டான்.
பாத்தியாடி உச்ச குடும்பி உன்னையும் திட்டுறாளுவா. அவளுக்கெல்லாம் தைல பாட்டில் கொடுக்காதாடி.
சரி ஜெயின்சா, உங்க கண்ணெல்லாம் இருக்குது, தூங்குவோமா?
ஏன்டி உனக்கு தூக்கமா வருது?
ஆமா ஜெயின்சா, ஏன் உனக்கு தூக்கம் வரலையே?
ஆமாண்டி, தூக்கம் வர மாட்டேங்குதுடி.
அது உன் வயசு அப்படி, தூக்கம் வராது. கண்ணை முடிக்கிட்டு அல்ல அல்லான்னு சொல்லு, நான் தூங்குறேன்.
<laughs> ஜெயின்சா ஜெயின்சா காதுக்குள்ள போய் சத்தம் கேட்குது ஜெயின்சா, கட கட கடன்னு. அல்லாவே மறுபடியும் கொரட்டை விட்டுட்டோம் போலக்கு. என்னடா கழிச்சு சத்தம் கேட்குது? என்னன்னு தெரியல ஜெயின்சா, காதுக்குள்ள இப்படி சத்தம் கேட்குது ஜெயின்சா. உனக்கு கேட்குதா வெளியில? உன் காதுக்குள்ள கேட்கறது எனக்கு என்னடா கேட்க, உருப்படாதவனமா இருக்கிறான். காதை கடிக்குது ஜெயின்சா, என்னன்னு தெரியல ஜெயின்சா. காதுக்குள்ள எறும்பு போயிருச்சு போலக்கு ஜெயின்சா.
என்னடி ஜெயின்சா பண்ண போவா? ஏன்டி உட்காந்து அழுவி அடிக்கிறேன்? என்னடி?
என்னமோ காதுக்குள்ள கொட கொட கொடன்னு சத்தம் கேட்குதுங்கிறான் உள்ள, என்னன்னு தெரியலையா உள்ள.
இதுக்கு தான் அந்த ராப்பட்டு பலா முசீபத்து கதையெல்லாம் பேசாதேன்னு சொன்னேன். பயந்துட்டான் நம்மளுக்கு. என்னடா பண்ணுது?
மாமி என்னன்னு தெரியல மாமி, காதுக்குள்ள கொண்டு எறும்பு போன மாதிரி சத்தம் கேட்குது மாமி, கொட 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 கொடது. தண்ணி இருந்தா ஊற்றி கொடுக்க மாமி காதுக்குள்ள.
நல்லா மூக்க பொத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் மூச்சு விடாம இருடாது, வெளியே வந்துருண்டா காத்து இல்லாம.
உங்க சொல்ற ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தா எறும்பு சாவுதே நம்ம செத்துறோம் போலக்க. மூச்சு விடாம எப்படி மாமி இக்கணும்?
வாய் மட்டும் பேசுவாமா, கொஞ்ச நேரம் இருடா வந்துருண்டா. இந்த வந்துருச்சுடா. சரி படுத்து தூங்கு.
நாலங்க படுக்கல, நான் எங்க அம்மா போறேன் போங்க.
இருடா, அந்த இருட்டுக்குள்ள ஏன்டா போறா? பொழுது விடிஞ்ச உடனே போடா.
பொழுது விடியணுமா? பொழுது மணி எத்தனை தெரியுமில? மணி 10:30 மணி ஆச்சு. எந்திரிச்சு போய் வேலையை பார்க்க போங்க. அல்லாவே நம்ம பக்கம் திரும்புறாள்.
ஜெயின்சா மணி 10:30 ஆச்சாடி.
அப்புறம் ஆவாதா? நீங்களும் தூங்குறியாண்டாக்கா அதுக்காக மணி அப்படியேவா ஐக்கியம்?
நான் எங்கடி தூங்குனேன்? மணி 10:30 ஆச்சாடி.
சரி சரி, அடுத்த வீடியோவில் தூங்க, இந்த வீடியோவை பிடிச்சி விட்ருவோம். Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா.